First ரெண்டு சீட்டு மட்டும் வராங்க. ஏதாவது ரெண்டு சீட்டு மட்டும் எடு. அதை மட்டும் அதை எடுத்துட்டு மச்சான். வாராப்பூரும் திருவரங்குளமும் ஃபர்ஸ்ட் மேட்ச்.
VARAPPOR VS
THIRUVARANKULAM. அதை பிரித்து காட்டிடுறேன் அப்படி.
குப்பையம்பட்டி உப்புளிக்குடி.
உங்களுக்கு.
First quarter final match Thiruvarankulam versus Varappur. இந்த மேட்ச் 4 ஓவர், ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சுதாகர், நான் ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மணி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி, கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பொன்ஸ் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பிள்ளையார்.
விக்கெட் விக்கெட் விக்கெட்.
ஒன் ஒன் பேட்ஸ்மேனாக கார்த்திக். போன பால் ஒரு வைட் போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீபால். இந்த முறை சிக்கி சார் தூக்கி விட்டுருக்காரு.
அழகாக போடப்பட்ட பந்து, அழகாக அடிக்கப்பட்ட பந்து.
பின்னாடியே தமிழ் ஃபாஸ்ட்டாக வந்தார், அலட்சியமாக கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட் விக்கெட் என்ற முறை வெளியேறார் பேட்ஸ்மேன்.
முதல் 2 பால்ல 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பிள்ளையார்.
விக்கெட்.
அவர்கள் இடத்தை பூர்த்தி செய்ய
ராஜசேகர் நேத்தே டேல கேம் சேஞ்சராக இருந்தார்.
அடுத்த பந்து.
பாலோட ஹட்டி விக்கெட் எடுக்கிறாருன்னு பார்க்கலாம் மணி. இந்த முறை நிற்க இருந்துச்சு, அங்கே பின்னாடியே பிரகாஷ் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அழகாக தூக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் என்று பார்க்கலாம்.
குயிக்கராக ஒரு ரன் ஓட்டாங்க. அதோட ஃபோர்த் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த மணி இப்போ ஸ்ட்ரைக்கில் ஒரு extra bounce chance, batsman expect பண்ணவே இல்லை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை உடச்சி போட்ட பாலை கட்டுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தெளிவாக நிற்கிறாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
ஒரு ரன் ஓட்டாங்க, ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க இந்த பாலில். பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து எடுத்து அடிச்சிருக்கிறா. நான் தெளிவான ஃபீல்ட் செட்டப் அங்கே சிவா இருக்காரு.
குப்பைமட்டி அணியிலிருந்து எல்லோரும் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நல்ல ஃபீலிங். இந்த முறை 2 ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே அடித்து பார்த்தாரு, ஸ்டம்பில் படலைன்னு நினைக்கிறேன். 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். ஓவருக்கு 5 ரன் போயிருக்கு. ரெண்டாவது ஒரு பட செல்வா. அங்கே கீப்பர் மிஸ் பண்ணிட்டாரு. பின்னாடியே ஃபீல்டர் ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார், ஆனால் இழுத்து போட்டிருக்காரு.
அழகான பந்து.
தெளிவான டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ரன்கள்.
தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பிள்ளையார் இருக்காரு.
அருமையான ஷாட். கேட்ச் ஆகுமா? சிக்ஸ் ஆகுமா?
நல்ல டேக்கன், சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட். விக்கெட் வெளியேறுகிறார் பேட்ஸ்மேன்.
தமிழ் அவர் எடுத்து கொடுக்குற ஃபர்ஸ்ட் விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஜெயராம். ஒரு ஸ்லோயர் இந்த முறையும் போட்டிருக்காரு.
அழகாக தூக்கி பந்து.
பிள்ளையார் அவரை தேடி தான் போயிருக்கு.
சிக்ஸ் ஆகுமா கேட்ச் ஆகுமா?
பிள்ளையாரை போலவே தமிழ் அவரும் பேக் டு பேக் 2 விக்கெட் எடுத்திருக்காரு.
கேட்ச். விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் பேட்ஸ்மேன்.
ஸோ விக்கெட் எடுத்தால் ஜோடியாக எடுக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க.
தனது பந்து வீச்சு திறமை
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கவர்ஸில் பிச்சுக்கிட்டு போகுது. அங்கே ஃபீல்டர் தெளிவாக இருக்காரு.
4 கிடக்குமா? இல்லை, அங்க ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர். இந்த முறை அங்கே
அருமையாக
அருமையாக தூக்கப்பட்ட பந்து.
லாங் ஆப்பில் முத்து கையில் போட்டு லைஃப் கொடுத்துருக்காங்க.
நாரை கடக்குமா? எத்தனை ஓட்டங்கள்?
பவுண்ட்ரி போயிருக்கு.
4.
ஸோ பிடிச்சிருந்தா மூணாவது விக்கெட்டாக இருந்திருக்கும்.
பவுண்டரி.
போராட்ட நண்பருக்கு கமிட்டியின் சார்பாக
இந்த ஓவரில் மிஸ் பண்ணிட்டாரு. 2 ஓவருக்கு 11. லாஸ்ட் பால் அதை கேட்சை பிடிச்சிருந்தா 7 ரன்னுக்கு 2 ஓவர் அமைஞ்சிருக்கும்.
தனது அணிக்காக சிறப்பாக
தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பிளேயர். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு குயிக்கரான டெலிவரி, டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
அருமையான பந்து வீச்சு,
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை இழுத்து போட்டிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
பிள்ளையார் லிமிட் கேட்டு பாலுக்கு போயிருக்காரு. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
அவர் எடுக்கிற மூணாவது விக்கெட் இந்த மேட்ச்சில்.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் பேட்ஸ்மேன்.
அவர் பிடிக்கிற இரண்டாவது கேட்ச்.
சிறப்பானது.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு மணி. அவர் எடுத்து கொடுக்குற நாலாவது விக்கெட்டு.
விக்கெட். விக்கெட்.
3 விக்கெட்டும் ஜோடியாக தான் எடுத்திருக்காங்க. கண்டினியூஸாக 2 2 விக்கெட்டுன்னு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக மாதவன். குயிக்கரான டெலிவரி, லோ கேப்டா வந்துச்சு. நல்ல கீப்பிங், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அழகாக போடப்பட்ட பந்து, ரன் எடுக்கும் வாய்ப்புகள் இல்லை.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால். சூப்பரான ஓவர், நல்லா போட்டுக்கிருக்காரு. இந்த ஓவரில் எந்த ரன்னையும் பதிவு பண்ண விடாமல் பிள்ளையார். மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன். ஃபுல் டாஸான பாலை கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. அருண் விரட்டி வந்துருக்காரு.
ஷாட், அருமையான ஷாட்.
1 2ன்னு பார்த்தா
4 கடக்குமா? இல்லை. அங்க ஒரு ஃபீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு
கீப்பருக்கு த்ரோ அடிச்சதாகவும் குயிக்கராக வந்துட்டாங்க.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
இந்த 2 ரன்னோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வருது.
2 ஓட்டங்கள்.
மூணாவது ஓவரையும் சிக்கனமாக போட்டிருக்காங்க VARAPPOR JMS.
ஓவர்.
ஒரு பட முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி, லோ கேப்டாகவும் போட்டிருக்காரு முத்துக்குமார்.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
அவரும் நல்லா ஸ்டார்ட் பண்ணிக்கிறாரு அவரோட ஓவரை. அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை இன்சைட் எட்ஜ் ஆகி வந்திருக்கு. ஒரு ரன் அலோவ் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாரு மணி. இந்த பாலும் டாட் பால்.
சிறப்பான பந்து வீச்சு.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்ட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. செகண்ட் அட்டம்ல எடுத்திருந்தாலும் விக்கெட்டாக மாற்றிட்டாரு. அங்கே கையிலே கொண்டு போய் அடிச்சாரு நவீன்.
விக்கெட். சிறந்த சிறந்த ஃபீல்டிங்.
ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
அருமையான ஷாட்.
அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துக்கிருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
இங்கே ரன் அவுட்டான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கலை, மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த விக்கெட்டையும் பிடிச்சி எடுத்திருந்தா அந்த 2 2 விக்கெட்டை தொடர்ந்துருக்கும்.
2 ஓட்டங்கள்.
நாலாவது ஓவர்லையும் மிஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே நவீன் தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி பந்து. எத்தனை ஓட்டங்கள்? விக்கெட். விக்கெட்.
ஸோ இந்த ஓவர்லையும் 2 விக்கெட்டை எடுத்திருக்காரு முத்து.
விக்கெட் முறையில் வெளியேறுகிறார் பேட்ஸ்மேன்.
ஸோ அவர் போட்ட ஃபர்ஸ்ட் ஓவரில் லாஸ்ட் ஒன் மோர் பாலை சந்திக்க வாசு. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் மணி.
அனதர் ஒன் சிக்கனமான ஓவர்.
ஓவர்.
முத்துவும் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காரு வித்தவுட் பவுண்டரிஸில். 4 ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க திருவரங்குளம். 17 டார்கெட் ஃப்ரம் VARAPPOR JMS. 7 டார்கெட்டை சேஸ் பண்ணா ஓப்பனிங் பேட்ஸ் பண்ணா ஸ்ட்ரைக்கில் தமிழ், நான் ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஜெயராம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே பேட்டில் பட்டு உடம்புல பட்டுச்சு நினைக்கிறேன்.
அருமையாக வீசப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா குயிக்கராக வந்துட்டார் மணி. இந்த பால் வரன். அவளோட செகண்ட் ஒன்று ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த மணி இப்போ ஸ்ட்ரைக்கில் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. அவரோட தேர்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால். கன்சியூட்டாக 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அழகாக வீச
அவரோட ஃபோர்த் ஒன் உடச்ச போட்ட பாலை அங்கே சீவலுக்கு போயிருக்காரு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து.
பாயிண்ட் ஃபீல்டை விரட்டி கேட்டுருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங் அப்பட். இங்கே கம்ஃபர்டபுளாக 2 ரன் ஓட்டாங்க.
இல்லை.
நெக்ஸ்ட் ஒன் நம்ம சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவரில் பதிவு பண்ணுற மூணாவது dot ball. Last one more. இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே லிவிட் கேட்டு நல்ல கேட்ச், தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
விக்கெட்.
ரெண்டாவது ஓவர் பட ராஜசேகர் சைக்கிள் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த தமிழ். குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அழகாக வீசப்பட்ட பந்து.
அடுத்த பந்து.
அவரோட செகண்ட் ஒன் பிகைண்ட் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு, ஸ்டம்ப்லையே போட்டிருக்காரு. ஒரு செலிப்ரேஷன் பண்ணார்.
வீசப்பட்ட பந்து விக்கெட்.
ஸோ குறைவான ரன்னு அடிச்சிருந்தாலும் ப்ரெஷரை போடுறாங்க இங்கே திருவரங்குளம்.
அவர் இடத்தை பூர்த்தி செய்ய மற்றும்
பிக் பேட்ஸ்மேனா முத்துக்குமார் பவுலிங் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. பேட்டிங்கில் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விரட்டி போய் ஆடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து Wicket.
நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. Back to back wicket எடுத்திருக்காரு இங்கே ராஜதுரை.
தனது பந்து வீச்சு
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அருண் ஃபுல் டாஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அழகாக போடப்பட்ட பந்து no ball.
Next one free hit பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு, சேவ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அழகாக போடப்பட்ட பந்து
டாட் பால் போன பால் ஒரு வைடு போயிருக்கு.
அருமையான ஒரு பந்து.
அகைன் ஒரு டாட் பால் சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்காரு. Last one more.
அடுத்த பந்து
இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் குயிக்கராக வந்திருக்காரு.
4 கிடக்குமா? இல்லை.
2 ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். த்ரோ ரொம்ப ஸ்லோவாக அடிச்சாரு.
அங்குள்ள தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
இந்த 2 ரனோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது. 2 ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 12 பாலுக்கு 10, 2 ஓவருக்கு 10 அடிக்கணும். மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ஜெயராம் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பினாரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அழகாக வீசப்பட்ட பந்து
அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
பிகைந்த ஸ்டம்பில் அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
மணி ஸ்டாப் பண்ண முடியல. ஃபுட்பால் ஆடி இருக்காரு.
அங்கு ஒரு மிஸ்பீல்.
கண்டிப்பாக இங்கே 2 ரன் ஓடிடுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலுக்கு சேர்த்து இங்கே ஒரு ரன்னை கொண்டு வந்துட்டாங்க. ரிமினி இருக்க 10 பாலுக்கு 8.
2.
அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லேக்கில் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க.
அருமையான ஷாட்டு. 4
அருமையாக அடிக்கப்பட்ட
நல்லா சம்
கிடைக்குமா?
பந்து.
குயிக்கராக த்ரோ இருக்கணும், இல்லைனா 2 ரனுக்கான சான்ஸாக கூட இருக்கும்.
இல்லை, அங்க ஒரு ஃபீல்டரால் ஃபீல் செய்யப்பட்டு
அங்கே பின்னாடியே பேக்கப் ஃபீல்டர் வந்துட்டார். அதன் காரணமாக ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
பந்து
அவரோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
ஸோ 17 தான் டார்கெட்டாக இருக்கும்போது இங்கே பெரிய ப்ரெஷரை பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க Thiruvarankulam. Last one more again dot ball. கன்சியூட்டாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
3 ஓவருக்கு 10 அடிச்சிருக்காங்க.
VARAPPOR அணியினர்
ரிமைனிங் இருக்க 6 பாலுக்கு 7 ரன் அடிக்கணும்.
எஞ்சியுள்ள பந்துகளில் 7 ரன்கள் எடுத்தால் VARAPPOR அணி வெற்றி பந்து.
மேட்சை ஒரு மாதிரி ப்ரெஷருக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. லாஸ்ட் ஓவர் போட மாதவன் 6க்கு 7 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் பாலே கேப்ல பிளேஸ்
அருமையாக
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பண்ணிட்டாரு.
4 கிடக்குமா?
பவுண்டரி போயிடுச்சான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய் நல்லா ட்ரை பண்ணி பார்த்தாரு.
புயல் போல் போய் கொண்டிருக்கிறது.
நல்லா எஃபர்ட் அந்த ஃபீல்டர்கிட்ட இருந்து.
4 பவுண்டரி.
ஆனால் இங்கே ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி அடிச்சிட்டாரு போன்ஸ்.
4 ஓட்டங்கள்.
பாலோட செகண்ட் ஒன் அகைன் தப்பு பண்ணிட்டாரு. கேப்ல பிளேஸ் பண்ணிட்டாரு. கண்டிப்பாக 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
வீசப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
அங்கே ஃபீல்டரை ஏமாத்திருச்சுங்க பந்து. ஸோ கடைசி ஓவரில்
பவுண்டரி ஆகுமா? பவுண்டரி ஆகுமா?
பவுண்டரி ஆகுமா?
2 பவுண்டரி அடிச்சு மேட்சை வின் பண்ணிட்டாரு.
பவுண்டரி ஆகுமா?
பேட்டெல்லாம் போட்டே வந்துட்டாரு பொன்ஸு.
அம்பே பவுண்டரி.
ஸோ கிரூசியலான சுச்சுவேஷனில் மேட்சை
4 ஓட்டங்கள்.
இதன் மூலம் VARAPPOR அணி வெற்றியை பூர்த்தி செய்தது.
ஜெயிக்க வச்சிருக்காரு. ஸோ லோ ஸ்கோர் மேட்சாக இருந்தாலும் ஒரு சைடு நல்ல எஃபோர்ட்டை போட்டாங்க திருவரங்குளம். பட் அன்பார்ச்சுனேட்லி மேட்சை ஜெயிக்க முடியல. ஹால் லக்.